அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கு 10/7/2025 பௌர்ணமி. தவறவே விடாதீங்க. நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சனை உங்கள் சொல் பேச்சுக்கு உங்களுக்கு கட்டுப்பட வைக்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக முறையை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்களுடைய அன்பை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே உங்ககிட்ட கோவப்படுறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலுமே காது கொடுத்து கேட்கக்கூடிய நிலமையில உங்கள் பர்சன் இல்லை, இந்த மாதிரி உங்களை ரொம்ப இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னுடைய பர்சன் என்னுடைய சொல் பேச்சை கேட்கணும், அவங்க என்கிட்ட வரணும், எப்போவுமே என் கூடவே இருக்கணும், எனக்கு அவங்க காதலை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் அவங்களுடைய காதலுக்காக ஏங்கி தவிக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. நபர் வந்து எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, அந்த பர்சனை வந்து நொடி பொழுதுல சுண்டி இழுத்து உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். இதை நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு தான் இதை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இரவு நீங்கள் 8 மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்யணும். 8 மணியில் இருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். உங்களுடைய மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். வீட்டில் பூஜை ரூமில் இருந்துட்டு நீங்கள் செய்யலாம். தனி அறையில் இருந்துட்டு செய்யலாம். இந்த மாதிரி எந்த இடத்துல வேணும்னாலும் அமர்ந்து நீங்கள் செய்யலாம். அந்த இடம் ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். யாருமே உங்களை வந்து தொல்லை பண்ணக்கூடாது. அமைதியாக இருக்கணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு அரச இலை தேவைப்படும். இந்த அரச இலை வந்து கோயிலிருந்து கூட நீங்கள் பறிச்சுட்டு வரலாம். அல்லது உங்கள் வீட்டு பக்கத்துலேயே நிற்கிது இல்லை காட்டில் நிற்கிது அப்படின்னா நீங்கள் பறிச்சுட்டு வாங்க. சுத்தமான இடத்துல அந்த அரச இலை நிற்கணும். இதில் உங்களுக்கு ஒரு இலை தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய இலை வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது, புள்ளிகள் இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு இலையை வந்து எடுத்துக்கோங்க. பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இலையை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் எடுத்துகிட்டு வந்த இந்த இலையும் என்ன பண்ணணும்னா நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, தொடச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி இந்த இலையை வச்சுட்டு நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த அரச இலையில் உங்களுடைய பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் எழுதிக்கலாம். ரெட் கலர் பென்னுனால நீங்கள் எழுதிக்கோங்க. இதை நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் கிடையாது, விரும்பிய வேலை வேணும், பணம் வேணும், இல்லை உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளுக்காக இதை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நல்லா உங்ககிட்ட பேசணும், ஒன் சைடு love வந்து சக்ஸஸ் ஆகணும், இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த அரச இலையில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிட்டீங்க. இப்போ உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து நீங்கள் எழுதுங்க. பணம் வேணும்னா எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து எழுதுங்க.
உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நீங்கள் தொடங்க போகிறீங்க, என்னுடைய பிஸ்னஸ் நல்லா போகணும், நல்லா ப்ராஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் பேரை எழுதிட்டு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. உங்களுக்கு கார் வேணுமா, என்ன கார் வேணும் அதை வந்து எழுதிக்கோங்க. வீடு வேணுமா, எவ்வளோ லட்சத்துக்கு நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அதை நீங்கள் எழுதிக்கோங்க. இவ்வளோ பட்ஜெட் இருக்குது, எனக்கு இந்த அமௌண்ட் வேணும் அப்படின்னு அதை நீங்கள் எழுதிக்கோங்க. ஹோம்னு எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் இந்த இலையில வந்து எழுதிக்கோங்க. ஒரு நேரத்தில் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நீங்கள் வச்சு எழுதணும். நிறைய கோரிக்கைகளை வச்சு இதில் எழுதக்கூடாது. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இலைக்கு மேலே வந்து நெய், சுத்தமான பசு நெய் வந்து தடவிக்கோங்க. அந்த எழுதின எழுத்துக்கள் வந்து அழியக்கூடாது. நீங்கள் மார்க்கர் யூஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் சுத்தமான பசுநெய்யை தடவிட்டீங்க அந்த இலைக்கு மேலே தடவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இலையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுடைய வலது கையை இந்த இலைக்கு மேலே வச்சுட்டு மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுடைய கையை வந்து உங்களுடைய ஹார்ட் சக்கரா பக்கத்தில், அதாவது உங்களுடைய இதயத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் என்ன வேணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு அதை நீங்கள் விஷுவல் பண்ணணும். இப்போ உங்களுக்கு விரும்பிய பர்சன் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறப்போ அந்த நபர் வந்து உங்கள் கூட தான் இருக்காங்க. உங்ககிட்ட வந்து சாரி சொல்லிட்டு உங்களுடைய காதலுக்கு அவங்க ஏங்குறாங்க. அவங்க உங்ககிட்ட வந்து காதலை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்கக்கிட்ட இருந்த அந்த அன்பு வந்து கிடைச்சிடுச்சு. கிடைச்சா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வு நிலையோட சந்தோஷமாக நீங்கள் வெளிப்படுத்தணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு பணம் வேணுமா, அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. கிடைச்சா அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை நீங்கள் சந்தோஷமாக நினச்சி பாருங்கள். வேலை வேணுமா, விரும்பிய வேலை கிடைச்சிடுச்சு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க, உங்களை ரொம்ப பாராட்டுறாங்க, உங்களுடைய ஒர்க்கு வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு, அந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு அந்த உணர்வு நிலை வைப்ரேஷனை நீங்கள் வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்திட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த இலையை வந்து நீங்கள் சுருட்டணும். சுருட்டிட்டு நீங்கள் சிவப்பு கலர் நூலுனால இதை வந்து கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த இலையை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பாக்ஸில் போட்டுருங்க. பாக்ஸில் போட்டுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளாடி 3 ஏலக்காய் நீங்கள் போடணும். ஏலக்காய் வந்து காஞ்சி போய் இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்துக்கோங்க. லைட்டாக இடிச்சுக்கோங்க. அதிலேருந்து வாசனை வெளியே வரணும், அதுக்காக லைட்டாக இடிச்சிட்டு இந்த 3 ஏலக்காவையும் அந்த பாக்ஸுக்குள்ளாடி போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடிடுங்க. மூடிட்டு இதை நீங்கள் உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க உங்கள் பேக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். செல்ஃபில் எங்கேயாவது ஓரமாக வச்சுக்கோங்க, யாருமே பார்க்கக்கூடாது. நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய உங்கள் பேக்கில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வாஷ்ரூம் போகிறீங்க, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொண்டு போகக்கூடாது. உங்களால் கரெக்டாக பாதுகாக்க முடியும் அப்படின்னா பேக்கில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் வச்சுக்கோங்க. 48 நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஓப்பன் பண்ணி எதுவுமே பார்க்க வேண்டாம். 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து நீங்கள் நெருப்பில் போட்டு எரிச்சிருங்க. நீங்கள் என்ன ஒரு வேண்டுதலை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு 48 நாட்களுக்குள்ளாடி நடந்துடும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.